Hello friends, welcome back to kamini's samayal. பிள்ளைங்கள்லாம் லீவில் வீட்டில் தானே இருக்காங்க, எதையாவது ஒன்று செஞ்சு கொடுன்னு சொல்லி நம்மளை தொல்லை பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி என்னென்ன இன்க்ரீடியன்ஸோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நீங்களே செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கிச்சனை ஒரு நாள் விட்டுட்டு வந்ததோட விபரீதம் என்னன்னு தெரியுங்களா? ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தனோ மொத்தத்தையுமே எடுத்து இதை போல் கவரில் நான் டிஸ்போஸ் பண்ண வேண்டிய நிலமை வந்துருச்சுங்க. வீடியோவோட பிகினிங்லேயே என்னடா ஒரு பெரிய கவரை எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தேவையில்லாததெல்லாம் இதில் கொட்டி நமக்கு வந்து இதை ஒரு வீடியோவாக எடுத்து நாட்டு போட்டு கட்டுறதெல்லாம் காமிச்சிட்ருக்காங்க அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. உங்களுக்கு கொழுப்பு, பணத்திமிரு, அதனால தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் கொட்டுறாங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நான் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். எந்த ஒரு பொருளையுமே தூக்கி போடாமல் அதை எப்படி ரீயூஸ் பண்ணலாம், எப்படி ரிப்பேர் பண்ணலான்னு என்னுடைய வீடியோஸை போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இவ்வளோத்தையும் கொட்டுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை. ஆனால் வேற வழியும் இல்லை. அதனால தான் இது எல்லாத்தையுமே நான் கொட்டி ஒரு கவரில் அப்படியே டைட்டாக பேக் பண்ணி குப்பைக்காரங்க கிட்ட கையிலேயே போய் கொடுத்து இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னேன். மொதல் நாள் நைட்டு என்னுடைய பிள்ளைங்க இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீமை போட்டு அதில் ஐசிங் சுகரையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சு, நானும் நைட்டு டயர்டாக இருக்கேன்னு சொல்லி தூங்கிட்டேன். என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நான் கவனிக்கவே இல்லைங்க. மறுநாள் காலையில் இவ்வளோ பெரிய பாத்திரம் நம்ம ஃப்ரிட்ஜை அடைச்சிட்டு இருந்துச்சுன்னா மற்றதெல்லாம் வைக்க முடியாது, இதை ஒரு சின்ன பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இதை எடுத்து வெளியில் வச்சேன். இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, இது என்ன ஃப்ரெஷ் க்ரீமில் ஒரு இலை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இலையை தூக்கி போடலான்னு கையால் எடுத்துட்டேங்க. எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் ஃபீல் பண்ணேன் அது இலையல்ல ஒரு பல்லி அப்படின்னு. அதை எடுத்த உடனே எனக்கு என்னவோ மெய் சிலிர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு ரொம்ப அருவருப்பாக ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆச்சுங்க. இது அப்படியே தூக்கி நான் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நம்ம கிரியேட் பண்ணி போட்டோன்னா எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தாங்க நினச்சி இதை வீடியோ எடுத்தேன். இந்த பல்லி எப்படி இந்த பாத்திரத்துக்குள்ளே விழுந்துச்சு, உயிரோடு இருக்கா, செத்து போச்சா, இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே எங்கெல்லாம் சுத்துச்சு இப்படின்னு எனக்கு ஆயிரக்கணக்கான கொஷின்ஸ் வந்து என்னுடைய மண்டையில் பிளாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்க. இதனால எங்கள் வீட்டில் 2 மணி நேரம் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்டு திட்டி ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டேங்க. ஏதோ நல்ல காலம் நான் வந்து டக்குன்னு இதை பார்த்து ரிமூவ் பண்ணிட்டேன். இதே சப்போஸ் 2 நாள் இல்லை 5 நாள் அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கிறது எல்லாத்துலேயும் இதோட பாய்சன் வந்து கலந்துருக்கும் இல்லையா? இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வீட்டில் எந்த ஒரு பொருளையுமே திறந்து வச்சிருக்காதீங்க. எல்லாத்தையும் ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. இதே போல் அலட்சியமாக நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே கதவை சாத்தி தானே வைக்க போகிறோம், அதுக்குள்ளே எந்த பொருளை திறந்து வச்சிருந்தா என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்காதீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போதும் எல்லா பொருளையும் ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். அப்பப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் வச்சுருக்கீங்கிறத செக் பண்ணிவிட்டு அதை டீக்ளட்டர் பண்ணி தொடச்சி சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து சேஃபாக இருக்கலாம். விழுந்தது விழுந்துருச்சு பல்லி, அதை எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிட்டேன். ஈவன் பாத்திரம் முதற்கொண்டு அந்த டீ ஃபில்டர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நான் குப்பையில் தூக்கி போட்டுட்டேங்க.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னெல்லாம் எடுத்து வச்சுருந்தனோ அது எல்லாத்தையுமே குப்பையில் எரிஞ்சிட்டேன். ஆனால் இந்த பல்லி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த நாப்தலின் பால்ஸை நாலு எடுத்துக்கோங்க. நல்லா நியூஸ் பேப்பரில் வச்சு பவுடர் போல் நுணுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வார்ம் வாட்டராக இருந்தால் போதுங்க. ஏன்னா இந்த நாப்தலின் பால்ஸை அப்போ தான் கரையும். அதனால தான் வார்ம் வாட்டராக இருந்தால் போதும். சுட சுட தண்ணி சூடு பண்ணி எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற நாப்தலின் பால்ஸை ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இந்த வார்மாக இருக்கிற தண்ணியை அதில் ஊற்றி நல்லா ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் நான் வந்து கம்ஃபர்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் டெட்டால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேருக்கு இந்த நாப்தலின் பால்ஸோட பவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அதை இன்ஹேல் பண்ணுறதுக்கு. அதுக்காக வந்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அதோட ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். கடைசியாக இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. வினிகர் இல்லைன்னா நீங்கள் வந்து மிளகு தூளை கூட இது கூட சேர்த்துக்கலாம். தேவையில்லாத ஒரு சின்ன பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலோட மூடியில் ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸாக நீங்கள் சேஃப்டி பின்னில் போட்டாவே ஈஸியாக வந்து ஹோல்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா ஒரு சொல்யூஷன், அதை அப்படியே ஒரு பாட்டிலில் ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த தண்ணியை நீங்கள் வீடு துடைக்கிற தண்ணி கூட ஆட் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக நீங்கள் தொடச்சி விட்டுட்டிங்கன்னா எந்தவித பூச்சியுமே உங்களுக்கு வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எங்கெல்லாம் பல்லி வந்து பதுங்கி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலலாம் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இதை மாற்றி வச்சுக்கிட்டு அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா பல்லி வந்து இந்த வாசனைக்கு வரவே வராதுங்க. எப்போவும் இந்த பாட்டிலை நீங்கள் ஊற்றி வச்சுருக்கிறத யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஷேக் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இந்த நாப்தலின் பால்ஸ் என்ன தான் நம்ம வந்து நுணுக்கி பவுடர் பண்ணி போட்டாலும் அது வந்து லேஸில் கரையாதுங்க. அடியில் வந்து அந்த குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி தங்கிடும். அதனால் நல்லா ஒரு குலுக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வீடு துடைக்க பயன்படுத்திக்கலாம். இது போல் சொல்யூஷன்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு பாட்டிலில் ஊற்றிக்கிட்டு தெளிச்சிக்கிட்டு தொடச்சிக்கிட்டு இதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா முழுசு முழுசாக இருக்கிற நாப்தலின் பால்ஸு கட்டில் கடியில், வார்ட்ரோப்க்கு பின்னாடி, பீரோ கடியில், அந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி அந்த இடுக்கு இடமா எங்கெல்லாம் இருக்கோ அங்கே தாங்க மோஸ்ட்லி வந்து பல்லி வந்து சேஃபாக ஃபீல் பண்ணி அங்கே தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துலலாம் நீங்கள் இந்த மாதிரி நாப்தலின் பால்ஸை போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் பல்லி வந்து அதிகமாக நடமாடுறதுலேருந்து கொஞ்சம் தடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கடவுள் நல்லா உங்களுக்கு தான் சோதனை கொடுப்பார் போல இருக்குங்க. எப்போ பார் நான் வந்து என்னுடைய வீட்டையே தொடச்சி க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்லி வர்றது, கரப்பாம்பூச்சி வர்றது, இந்த பிரச்சனைலாம் வரும். ஸோ கூடிய வரைக்கும் நீங்களுமே உங்கள் வீட்டில் அப்பப்போ தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி போட்டுடுங்க. எல்லா இடத்தையும் வாரத்துக்கு ஒரு முறையாவது சும்மா லைட்டாக நீங்கள் தொடச்சி விடுங்க. தூசியெல்லாம் தட்டி விடுங்க.
எல்லாத்தையும் கழுவி தேய்ச்சி சுத்தம் பண்ணி தொடச்சி வச்சுக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா லீவ் நாளில் உங்கள் பிள்ளைங்கள்கிட்ட கிச்சனை விட்டுட்டு மட்டும் வந்துடாதீங்க. அவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு கூடவே இருந்து அட்லீஸ்ட் சூப்பர்விஷனாவது பண்ணுங்கள். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாது இது எவ்வளோ நேரம் அவங்க வெளியில் வச்சுருந்தாங்க, அதனால தான் பள்ளி வந்து விழுந்திருக்கு அப்படிங்கிறது அவங்க தெரியாமல் செஞ்ச அந்த தப்பை வந்து நம்ம தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து கரெக்ஷன் பண்ணணும். நல்ல காலம் அந்த பள்ளி விழுந்த க்ரீமை வந்து நாங்கள் யாருமே யூஸ் பண்ணலை. அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்த மற்ற பொருளையும் யாருமே சாப்பிடாததுனால எந்தவித விபரீதமும் இல்லாமல் தப்பிச்சிட்டோம். நான் உங்கள் கூட ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா காமினி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.